வணக்கம். D M A channel சார்பாக உங்களை இந்த எபிசோடில் சந்திக்கிறது Writer காசி.தினகர். இப்போ இது வரைக்கும் நம்ம ஒரு மூணு எபிசோட் பார்த்துட்டோம். இப்போ இது எபிசோட் four. இப்போ போன எபிசோடில் நான் ஒரு ஷார்ட் ஃபில்மு நான் சொன்ன கதையை சொன்னேன் உங்களுக்கு. அது என்ன சார் கதை, அது படமா, அது என்ன விஷயம், அதை நீங்கள் டீட்டெயிலாக சொல்லலையே அப்படின்னு தெரிஞ்சவங்க என்கிட்ட கேட்டாங்க. அது வந்து நாளை இயக்குனரில் என் பொண்ணுனுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்க வந்து கீழே ஒயில்ட் கார்டு ரவுண்டில் இருந்து அவங்க தோத்துட்டு மறுபடியும் ஃபைனலுக்கு போகணுன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. டைரக்டர் வசந்தும் சுந்தர்சியும் ஜட்ஜு. அப்போ அந்த பையன் ராம் பிரசாத்னு ஒரு பையன் வந்து என்கிட்ட கேட்டான். அப்போ தான் அந்த கதையை சொன்னேன். அவன் தூக்குமரம்னு பேர் வச்சு அதுக்கு அஞ்சு அவார்டு கிடச்சிது. Best director, best camera, best actor, best music, best film அப்படிங்கிற மாதிரி அஞ்சு அவார்டு வாங்கினாங்க.
அதுக்கப்புறம் ஒரு கதாபாத்திரம் என்ன செய்து, என்ன தொழில் செய்து, ஒரு கேரக்டர் அவன் அந்த படத்தில் அவன் யார் அப்படிங்கிறத நீங்கள் டிஃபைன் பண்ணணும். கரெக்டாக திரைக்கதை அமைக்கும் போது அதை நீங்கள் மைண்டில் கரெக்டாக யோசிச்சதை கரெக்டாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ ஒரு ஹீரோ வந்து காலேஜில் படிக்கிறானா, ஐடியில் வேலை பார்க்குறானா, அல்லது அவன் ஒரு படிக்காதவனா, இல்லிட்ரேட்டான, அந்த கதையினுடைய ஜேனரை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணணும். அந்த கேரக்டர் என்ன, அவன் என்ன தொழில் செய்கிறான், அவன் படிக்கிறானா இல்லையாங்கிறத கரெக்ட் பண்ணாதான் நீங்கள் சீன் பண்ண முடியும். ஹீரோயின் யார், இந்த படத்தில் ஹீரோயின் இருந்தால் அவள் யார், அவளுக்கு குடும்பம் இருக்கா இல்லையாங்கிறத யோசிச்சுட்டு அவள் என்ன பண்ணுறான், காலேஜில் படிக்கிறாளா, வேலை பார்க்குறாரா, ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்களா அல்லது ஒரே காலேஜில் படிக்கிறாங்களா, எங்கே சந்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும்போது அவங்களுக்கு அந்த சீன் இன்ட்ரெஸ்டிங்காக வரணும். அந்த சீன் இன்ட்ரெஸ்டிங்காக வர்றதுக்காக அவங்களுக்கு ஒரு தொழிலோ ஒரு ப்ரொஃபஷனோ ஒரு இடமோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த லொக்கேஷனை வச்சோ அவங்க வேலை பார்க்குற இடத்த வச்சோ உங்களுக்கு சீன் வந்து புதுசு புதுசாக நீங்கள் தோணும். இப்போ ரீசெண்டாக நான் பாலச்சந்தர் சாரனுடைய ஒரு கவிதாலயா சார்பாக கொடுத்த ஒரு இதை பார்த்தேன். அவருடைய ஃபில்ம் மேக்கிங்கை பற்றி அவர் பேசியிருந்தார். எனக்கு மானசீக குரு இல்லை, அவரோடையே நான் போய் ஒர்க் பண்ணுற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. மானசீகமாக குருவாக இருந்தாலும் அவர் ஒரு லெட்டர் எழுதி என்னை கூப்பிட்டு அவர் கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சீரியலில், ரயில் சிநேகிதம்ங்கிற சீரியலில் புக்கை கொடுத்து என்னோட ஒர்க் பண்ண சொன்னார். எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையினால அதில் அவரோட போய் ஒர்க் பண்ண முடியல. அவர் தான் ஸ்க்ரீன் பிளேயில் அவர் கொடுத்த அந்த கிளாஸை ப பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் இப்போ உங்ககிட்ட என்ன சொல்கிறேனோ அதை அந்த இன்டர்வியூவை நான் பார்க்காமலே பார்த்தா தற்செயலாக அவரும் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இடத்த வச்செல்லாம் எனக்கு சீன் தோணும், ஒரு ஆர்டிஸ்ட் பேசிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு டைலாக் தோணும், நான் செய்கிறது தப்பு தான் எனக்கே தெரியுது, நான் எதையுமே எழுதிட்டு போகிறதில்ல, மார்க் கூட பண்ண மாட்டேன், இந்த ஷாட்டு க்ளோஸ்அப்பா, மிட் ஷாட்டா, லாங் ஷாட்டான்னு நான் மார்க் பண்ணிக்கிட்டு கூட போக மாட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் திடீர்னு அந்த இடத்த வச்சோ அந்த ஆர்டிஸ்ட்டை வச்சோ அவங்க நடிக்கும்போது எனக்கு சில வித்தியாசமான ஒரு ஐடியா தோணும். அதை அங்கே நான் வந்து அந்த கதையில் இல்லாட்டா கூட அந்த சீனில் இன்க்ளூட் பண்ணுவேன். அதனால் நான் எழுதிட்டு போகிறத அப்படியே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு நல்ல, உங்களுக்கு அதை நான் அதை உள் வாங்கிக்கிட்டு நான் திரும்ப அதை தான் சொல்கிறேன். ஒரு லொக்கேஷனுக்கு போகும்போது அந்த லொக்கேஷனை பார்த்த உடனே ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். நம்ம எழுதிட்டு போகிற சீனில் சாதாரணமாக கொடைக்கானலில் போகிறோம், ஊட்டிக்கு போகிறோம், ஏதோ ஒரு இடம் காஷ்மீரில் அந்த இடத்துல அவங்க ஒரு ஆப்பிள் கடையில் சந்திக்கிறாங்க காஷ்மீரில், நீங்கள் எழுதிருவீங்க. ஆனால் ஒரிஜினலாக அந்த காஷ்மீர் கடை ஆப்பிள் விற்கிற கடைக்கு நீங்கள் போகும்போது அங்கே ஏதாவது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர் இருக்கலாம், அல்லது அந்த இடமே உங்களை எதையாவது தூண்டும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, டைலாக்கில் எடுத்த உடனே அவள் ஆப்பிள் வாங்க வரா, அவள் வந்து அப்போ அவளுக்கு காசு இல்லை, இவன் கொடுத்து உதவுறான்னு யூஸ்வலான சீனை நீங்கள் எழுதிட்டு போனால் கூட இது நிறைய படத்தில் வந்த மாதிரி இருக்க, ஹீரோயினுக்கு ஹீரோ ஹெல்ப் பண்ண உடனே அவனை விரும்புகிறா அப்படிங்கிற மாதிரி இருக்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதை சீனை நீங்கள் மாற்றலாம். அந்த டைலாக்கை சீன் எழுதின சீனு டைலாக்கே எழுதியிருந்தாலும் அதை அப்படியே வச்சுட்டு அங்கே ஆர்டிஸ்ட்கிட்ட நீங்கள் எப்படி சொல்லுங்கள் அப்படி சொல்லுங்கன்னு க்ரியேட்டிவாக அங்கேயே யோசித்து சொல்லி அந்த டைலாக்கையும் அங்கேயே யோசித்து சொல்லி எடுத்த சீன்கள்லாம் பயங்கரமாக கிளிக் ஆகிருக்கு. நானும் அது மாதிரி தான். நான் எழுதிட்டு போனால் கூட எனக்கு ஒரு ஷார்ட் ஃபில்மோ அல்லது ஒரு படங்களில் நான் டைலாக் எழுதும்போது கூட அந்த டைலாக் எழுதிட்டு போகும்போது அந்த டைரக்டர் நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய டைரக்டராக இருந்தால் அவர்கிட்ட போய் சார் இந்த சீன் ஓப்பனிங் நல்லா இல்லையே, இதை இப்படி மாற்றி பண்ணலாமான்னு கேட்டு அவர் வந்து அந்த டைரக்டர் ஒத்துக்கிட்டா நீங்கள் மாற்றலாம். இன்றைக்கி வர்ற இயக்குநர்கள் கூட ரைட்டருங்கிற ஒரு கேட்டகரியே இல்லாததுனால நாங்கள் தனியாக ஒரு இனம் இல்லை ரைட்டர் இனம். அதனால் அது டைரக்டரினுடைய அந்த அவதா அவதாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அவதாரில் இந்த ரைட்டர் அவதாரமும் ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டும் அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி இந்த பக்கம் டைரக்ஷன் இந்த பக்கம் ரைட்டர்னு அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து பெரிய வெற்றி பெற்றவங்க ரொம்ப கம்மி தான். அடுத்தவங்க ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணி அடுத்தவங்க கதையும் வாங்கி படம் பண்ணுற நாகரிகம் தான் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால இப்போ நீங்கள் என்ன பண்ண, அந்த கேரக்டரை நீங்கள் எழுதி முடிச்சுட்டு அதுக்கு கதாபாத்திரத்துக்கு பேரும் வச்சதுக்கப்புறம் கதை சொல்லும் போது அது எந்த லொக்கேஷனில் நடக்குது, அவங்களுக்கு என்ன தொழில், அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மா இருக்காங்களா, தங்கச்சி வச்சு கதை இருக்கா, தங்கச்சி அந்த கதையில் வர வேண்டியது இருக்கா, அல்ல அவளுக்கு ஒரு தம்பி ஹீரோயினுக்கு இருக்கான், அல்லது ஹீரோவுக்கு ஒரு தம்பி இருக்கான், அதனால கதையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதா, ஒரு ட்விஸ்ட் வருதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கதையை ரொம்ப ஆழமாக யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளேயில் உட்காரும்போது கதாபாத்திரங்களுக்கு பேரோட அந்த லொக்கேஷன், அதுக்கப்புறம் அந்த கதை நடக்கிற அந்த களம், அந்த எங்கே நடக்குது, அந்த ஊர் ஃபுல்லாக அது வில்லேஜ்லேயே இருக்கா, சிட்டிக்கு வராங்களாங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். எந்த படத்தை எடுத்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு ப- படத்தை ஃபுல்லாக எடுக்கலாம், அது தப்பு இல்லை. அதுதான் நாடக பாணின்னு சொல்லுவாங்க. நாடகத்தில் ஸ்டேஜில் ஒரு வீடு செட்டு போட்டாங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து போயிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் பாலச்சந்தர் சார் சொல்கிறாரு. அது சீரியலில் அப்படி பண்ணலாம். அவர் என்ன சொல்கிறாரு பாலச்சந்தர் சார், நான் படத்துக்குன்னு ஒரு விதமான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவேன், நாடகத்துக்கு ஒரு விதமாக பண்ணுவேன், சீரியலுக்கு ஒரு விதமாக பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அதை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஆரம்ப காலங்களில் என் படமெல்லாம் ஒரு ஆறு ஏழு படம் நாடக பாணின்னு சொன்னாங்க. சினிமேட்டிக்காக நான் பண்ண தெரியல, அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அது உண்மைதான் அவர் சொன்னது. ஏன்னா அவருடைய ஆரம்ப கால படங்கள் எல்லாம் பார்த்தா நாடகம் மாதிரி இருக்கும். இப்போ சோ சாருடைய டைரக்ஷனில் கூட அவர் படம் பண்ணார், அது கூட ஒரு நாடக பாணியில் தான் இருந்தது. அதே மாதிரி விசு சார், விசு இருக்காரு, அவருடைய கதைகள் ஆரம்பத்தில் அருமையான கதைகள் நாடகத்தில் ஜெயித்தால் கூட அது படமாகும் போது அது நாடக பாணியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் சம்சாரது மின்சாரம், மணல் கயிறு, இது மாதிரி படம் பண்ணும்போது நாடக பாணி இல்லை, அவர் மணல் கயிறுலேயே மாற்றிக்கிட்டார். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாடகத்திலிருந்து வர்றவங்க பூரா ரைட்டர்ஸாக சினிமாக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு அதுலேயே இம்யூன் ஆயிடுறாங்க. நாடக பாணியில் ஒரு கதாபாத்திரம்னா அவங்க அதெல்லாம் நாடகத்தில் அந்த காலத்தில் கிண்டல் பண்ணுவாங்க. அதோ வக்கீல் வந்துட்டாரு உடனே வக்கீல் ட்ரெஸ்ஸில் ஒருத்தர் வருவார், இந்த டாக்டர் வர்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணி அந்த காலத்தில் விமர்சனம் பண்ணுவாங்க. படங்கள்ல இப்படி வந்தால் கிண்டல் பண்ணுவாங்க. டாக்டர் வராருங்கிறத சொல்லணும், வக்கீல் வராருங்கிறத சொல்லணும், அவர் என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ அப்படி இல்லை, கேமராவில் ஒரு டாக்டர்கிட்ட இருந்தே ஓப்பன் பண்ணலாம். ஒரு கேமராவை ஒரு டைட்டாக வச்சு ஜூம் பேக் ஆனீங்கன்னா டாக்டர். இப்போ ஜூம் பேக் பண்ணுறதுக்கு கேமராமேன்கள் ஒத்துக்கிறது இல்லை. ஜூம்ங்கிறதே அவங்க ஜூம் லென்ஸே அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை, பிடிக்காது. நான் அந்த காலத்தில் அப்படி இல்லை. சாங்கில் அது எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் ஜூம்ங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான டைலாக் இருந்தால் அவங்களுக்கு க்ளோஸ் போகும். அதுக்கப்புறம் அவங்க பேசி முடித்த பிறகு அப்படியே பேன் ஆகும், ஜூம் பேக் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பேசினா அவங்கக்கிட்ட அப்படி கேமரா பேன் ஆகும், அவங்க டைட்டில் போகும். இந்த ஜூம்ங்கிறது ஒரு சாங்கில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க ஜூம் போகிறது. அது இப்போல்லாம் இல்லை அவ்வளோவா. ஜூம்னு நம்ம இப்போ உள்ள இளம் கேமராமேன்கள்கிட்ட சொன்னோம்னா, சார் ஜூமெல்லாம் வேண்டாம் சார், அதெல்லாம் பழைய காலம் அப்படின்னு அவங்க அதை ஒதுக்கிடுறாங்க. நான் ஷார்ட் ஃபிலிமில் கூட ஜூம் ஜூம் லென்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் கூட ஜூம் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. கே கேமராவில் ஸ்டெடி கேம் வந்ததுக்கப்புறம் கையிலேயே கேமரா எடுத்துக்கிட்டு போகிறேன்னா சார் ஜூமே வேண்டாமா சார், அப்படியே பேன் பண்ணுறேன், இவங்க க்ளோஸ்னா அப்படியே திருப்பி அவங்ககிட்டயே கேமரா எடுத்துகிட்டு போகிறாங்கிற நாகரிகம் வந்துருச்சு இன்றைக்கி டிஜிட்டலில். ஆனால் நீங்கள் கேரக்டரை நீங்கள் பார்த்து அந்த கதாபாத்திரம் என்ன டைலாக் பேசுது, அந்த டைலாக்குக்கு என்ன இம்பார்ட்டன்ஸு ஆஸ் எ Writer நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது அந்த டைலாக்கை மைண்டாக நல்லா இருக்கிற வசனத்தை உடனே எழுதிக்கணும், மறந்துடும். கதை பேசிக்கிட்டே வரும்போது டைலாக் நம்மள அறியாமலே நல்ல டைலாக் வரும். அதை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது அந்த சீனில் ட்ரீட்மெண்ட்டு ஷூட்டிங் ஸ்கிரிப்டில் டைலாக்கை எழுதிட்டு தான் ஷூட்டிங் ஸ்கிரிப்ட் வரணும். அப்புறம் தான் ஷார்ட் பிரிக்கணும். இப்போ பாலச்சந்தர் சார்லாம் நான் ஷார்ட் பிரிக்கலைன்னா அவர் பேசிக்கலாக மிகப்பெரிய கிரியேட்டராக இருந்ததுனால காரில் போகும்போது எனக்கு சீன் தோணும் அப்படியெல்லாம் சொன்னார். அப்படி இயக்குநர்கள் இருக்காங்க. நான் நிறையா பேர் அந்த மாதிரி இருந்த இயக்குநர்களோடு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து தான் சீனே பேசுவாங்க, அங்கே வந்து தான் டைலாக் எழுதுவாங்க. டைலாக் எழுத மாட்டாங்க, வாய்ட்டே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இயக்குநர்களோடு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது எனக்கும் அடாப்ட் ஆயிடுச்சு. என்னால் ஒரு கதையை நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு லொக்கேஷனுக்கு என்ன கூப்பிட்டீங்கன்னா ஆர்டிஸ்ட் மட்டும் இருந்தாங்கன்னா அது என்ன சீனு என்ன கண்டென்ட்டுன்னு சொல்லலைன்னா கூட I can help them. உடனே ஒரு ஒரு சார் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா ராமநாராயணன் படங்கள்லாம் வருஷத்துக்கு பன்னெண்டு படம் பண்ணும்போது ஃபுல்லாக பக்காவாக ஸ்க்ரீன் பிளே இருக்காது, ஒரு ரஃப் ஆர்டர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது தப்பு தான், இருந்தாலும் அந்த மாதிரி இடத்துல நானும் அதுக்கு அடாப்ட் ஆகணும். ஸோ நான் போயிருக்கேன் அந்த மாதிரி ஒரு சார் ஒரு நாய் இருக்குது ப்ரௌனின்னு, இந்த பக்கம் கார்த்திக் இருக்கார், இங்கே மகாலட்சுமின்னு ஒரு நடிகை, ஏவி ராஜன் பொண்ணு, நன்றின்னு ஒரு படம், அதாவது அர்ஜுனுக்கு முதல் படம். அது கன்னடத்துல இருந்து தமிழில் ரீமேக் ரைட்ஸ் வாங்கி ஏவிஎம் ராஜன் ப்ரொடியூஸ் பண்ணார். ராமநாராயண் டைரக்ஷன், நான் ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணேன். அப்போ திடீர்னு நம்ம ஷூட்டிங் போன உடனே அவர் வேற ஒரு ஷூட்டிங்கில் இருப்பார் டைரக்டர். உடனே கேமராமேன் கூப்பிடுவார். கூப்பிட்டு தினகர் வந்துட்டீங்களா, அது இந்த நாய் இருக்குது, கார்த்திக் இருக்கார், அந்த மகாலட்சுமி இந்த ஹீரோயின் இருக்காங்க, ஒரு லவ் சாங் ஸ்டார்ட் பண்ணுறோம். சாங்க்கு லீடே இல்லை. இவங்க டை அசோசியேட் டைரக்டர் எடுத்த உடனே சாங் எடுங்கிறான். அப்ரப்டாக அந்த சாங் வந்தால் நல்லா இருக்கும், அதுக்கு ஒரு லீடு இருந்தால் நல்லாயிருக்கும். அது அந்த காலத்தில் ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப மஸ்ட். ஒரு சாங் வருதுன்னா அதுக்கு முன்னால் சீன் இருக்கும். நீங்கள் எம்ஜிஆர் படங்கள் பழைய படங்கள் பார்த்தால் கூட அப்ரப்டாக சாங்கை ஓப்பன் பண்ணுறதுங்கிறத கொண்டு வந்தது யாருன்னா மணிரத்னம், அதுக்கப்புறம் சங்கர். இவங்கெல்லாம் சாங் என்ன உடனே அப்ரப்டாக சாங்கை அதுக்கு லீடு வேணுங்கிற அவசியம் இல்லைங்கிறத உடைச்சவங்க. அதுவும் ஜெயிச்சிருக்கு. ஆனால் ஸ்ரீதர் மாதிரி டைரக்டர், பழம்பெரும் இயக்குனர்கள் யாராக இருந்தாலும் பாலச்சந்தர் உட்பட அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சாங் வரப்போகுது, ஒரு ஹீரோயின் டீஸ் பண்ணி ஹீரோ பாடுறா, அல்லது ஹீரோயின் கோவிச்சுக்கிட்டு போகிறா, அல்லது ஹீரோ கோவிச்சுக்கிட்டு போகிறாரு, அவரை வந்து அந்த ஹீரோயின் சமாதானம் பண்ணி பாடுறா அப்படின்னு சுச்சுவேஷன் வந்த உடனே அப்போ தான் அந்த லிரிக் ரைட்டருக்கு பாட்டு எழுதுவாங்க. டக்குன்னு ஒரு பாட்டு வரி எழுதினோடனே ஒரு அந்த லிரிக்கை வந்து அந்த அந்த கதையை தழுவி இருக்கும். அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ உதாரணமாக அன்புக்கரங்கள்னு ஒரு படம் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா தேவிகா சிவாஜிக்கு ஒரு சாங் வரும். அதில் ரொம்ப அருமையான பாட்டு அது. அந்த பாட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா கிண்டல் பண்ணி தேவிகா சிவாஜியை டீஸ் பண்ணி பாடுற மாதிரி சாங். அதுக்கு ஒரு சாங் லீட் கொடுத்துருவாங்க, சீன் அது. அந்த சீனையும் ரைட்டர் தான் எழுதணும்.
அது கேமராமேனோ அல்லது அங்கே இருக்கிற கோரியோகிராஃபரோ அவர் யாரோ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கோ அது தெரியாது. அந்த சீனை நீங்கள் லீடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சீனை எழுதிட்டு சாங்க்கு வருவாங்க. அந்த நாகரிகம் இப்போ அதிகமாக இல்லை. அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் அப்படி பண்ணுறது எப்போவாவது ஒரு தடவை உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அந்த சாங்க்கு லீடு எழுதுங்க. அதே மாதிரி ஒரு சீன், ஒரு சீனுக்கு முன்னால் அந்த சீனை தழுவி அது அந்த சீனுக்கு லீடு எழுதிட்டு இந்த சீனுக்குள்ளே வருவாங்க. அப்ரப்ட் அப்ரப்டாக சீனை கட் பண்ணிட்டு அது பவுன்ஸ் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் தப்பை செய்யக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு சீனுக்கு இன்னொரு சீனுக்கு இடையில ஒரு லிங்க் இருந்ததுன்னா, அண்டர் கரண்ட்டாக ஒரு கதை வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது ஒரு படம் பார்க்குற ஃபீல் வராது, லைஃப்பை அப்படியே பார்க்குற மாதிரி வரும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு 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 படத்தில் பாலச்சந்தர்கிட்ட இருந்தே உதாரணம் எடுத்துக்கிடுவோம். ஒரு குழந்தை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கா. அந்த குழந்தைய குளிப்பாட்டும் போது அவர் ஏதோ பேசுகிறாரு, ஹஸ்பண்டு இரிட்டேட் ஆகுறார். அப்போ இந்த சீனை அவங்க எப்படி எழுதியிருக்க முடியும் பாலச்சந்தர்னா, குழந்தைய குளிப்பாட்டிக்கிட்டு ஹீரோ கிட்ட ஹஸ்பண்டு கிட்ட பேசுகிறா அப்படின்னு சொல்லி இருகோடுகள் படத்தில் ஒரு சீன் அவர் அப்படித்தான் எழுதியிருக்க முடியும், அப்படித்தான் எழுதுவாங்க யாரும். ஆனால் லொக்கேஷனுக்கு போய் அந்த குழந்தைய அவ குளிப்பாட்டும் போது அந்த ஹஸ்பண்ட் பேசுறது இரிட்டேட் ஆகும்போது நீங்கள் இன்னைக்கு படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அடி அந்த குழந்தைய ஜெயந்தி அடிச்சுட்டு, ஏய் இங்கே திரும்படி எங்கே பா, அந்த கோபத்தை, அந்த கணவன் மேலே உள்ள கோபத்தை அந்த குழந்தைகிட்ட காட்டுவான். அப்படியெல்லாம் இன்னைக்கு எமோஷன் எமோஷன் பேஸ் பண்ணி கதை இருந்தது. இயற்கையாக நடக்கிறது. குழந்தை எப்படி தாறுமாறு அங்கே திரும்பினா எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது பலார்னு ஒரு அரைஞ்சு ஒழுங்கா அந்த கோபத்தை எங்கே காட்டுறான்னு எழுதினார். பாசமலருங்கிற படத்தில் பீம்சிங் டைரக்ஷனில் எதிர வந்து ஜெமினி கணேசன் நிற்கிறாரு. அவர் வந்து தன் காதலி காதலிக்கிற பொண்ணு யாருன்னா தன்னுடைய கூட பிறந்த தங்கச்சி, உயிரை வச்சிருந்த தங்கச்சிக்கு அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு சிவாஜியும் ஜெமினியும் அவனே காதலிக்கிறான். அது தெரிஞ்சதுக்கப்புறம் சிவாஜிக்கு கோபம் வருது. அதுக்கப்புறம் அவன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். இப்போ அவனுக்கு கொடுக்க இவருக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் அவன் எதிரி ஆயிடுறான். ஏன்னா அவன் இவருடைய மில்லில் வேலை பார்த்து யூனியன் லீடர் ஆகி அங்கே வந்து நியாயத்தை கேட்க வரான் சிவாஜியை பார்த்து. அப்போ சிவாஜி கணேசன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த சீனில் நிச்சயமாக எந்த டைரக்டரும் எழுதியிருக்க முடியாது. ரொனால்ட் கோல்மன் அப்படின்னு ஒரு பெரிய ஆக்டர், அவர் தான் ஆப்ஜெக்டை வச்சு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு டைலாக் பேசுவார். இங்கிலீஷ் படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் அப்படி இருந்தாங்க, தமிழில் ரொம்ப கம்மி. அதுக்கு இவங்க கேட்டிங்கன்னா டிஎஃப்டி படிக்கிற இடத்துல உடனே அது ஒரு ஆக்டிங், மெத்தட் ஆக்டிங் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய டெக்னிக்கல் வேர்டு தத்தாவேஸ்கி பண்ணார், அவர் பண்ணார், ஸ்டான் லெவஸ்கி பண்ணாருன்னு சொல்லி உங்களுக்கு புரியாத சில பேர்களை சொல்லி உங்களை குழப்பிடுவாங்க. அது அல்ல. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, யதார்த்தமாக நீங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, அது ஒரு கிரியேஷன் தான். அப்போ என்ன பண்ணுவார் சிவாஜி கணேசன், எதிர நிற்கிற ஜெமினி கணேசன் பேசும்போது கோவப்படும் போது அங்கே இருந்த ஒரு பென் நைஃப், ஒரு கத்தியை எடுத்து, அங்கே ஒரு பென்சில் இருக்கும், அதை எடுத்து சீவுவார். அந்த கோபத்தை ஷார்ட் இதில் வைப்பாங்க. பயங்கர கோபத்தில் சாதாரணமாக இப்படி சீவுறவர் அதுக்கப்புறம் அந்த முகத்தை வச்சுக்கிட்டு அப்படியே அதை இதுக்கு க்ளோஸ் வச்சு அப்படி சீவுவார். அப்படி சீவும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆளை கத்த கத்தியால் அறுக்க முடியல, குத்த முடியல, அவரை என்ன செய்யனே தெரியல. அந்த கோபத்தை தன் கையில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டில் காட்டினாங்க. சார் இதெல்லாம் ரைட்டருக்கு எதுக்கு சார், இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நடிப்புக்கு நடிப்பு பயிற்சி உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படி நிறைய அவங்களுக்கு டவுட்ஸ் தோணும். ஏன்னா நீங்கள் முழுமையாக எதையும் கற்றுக்கல, முழுமையாக எதையும் கேட்கலன்னு தான் அர்த்தம். அதாவது அந்த இடத்துக்கு போய் ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்க, ஷார்ட்ஸை கிரியேட் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதின ஸ்கிரிப்டில் சில மாற்றங்கள் வரும். சில ஆர்டிஸ்டே கூட பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாங்கன்னா கூட அவங்க இப்படி பண்ண வேண்டாம், நான் இப்படி பண்ணட்டுமான்னு கேட்பாங்க. அதுக்கும் நீங்கள் ஒத்துக்கணும் தான் சினிமாக்குள்ளே வர முடியும். நீங்கள் அங்கே போய் எல்லாட்டையும் ஆர்கியூ பண்ணிட்டு கேமராமேன் அதை விட இங்கே வச்சா கேமரா நல்லா இருக்குமே சார்னு, நான் கேமராமேனா நீ கேமராமேனா, நான் டைரக்டரா நீ டைரக்டரான்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு சாதிச்சுட்டு வந்த டைரக்டர்களே இல்லை. வரும்போது புதுமுகமாக தான் வராங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு படம் ஓடின உடனே அவங்களுக்கு எல்லாமே தெரியும், யார் பேச்சையும் அவங்க கேட்கறது இல்லைங்கிறது தொன்று தொட்டு இருக்குது. இன்னைக்கு இல்லை, அந்த காலத்து டைரக்டர்களுக்கு அந்த திமிரு தலகணம் உண்டு. அதான் பாலச்சந்தர் சார் சொன்னார், ஒரு நான் வந்த காலத்தில் படத்தில் ஒரு பெரிய இயக்குனர், அவர் ரொம்ப பேர் வாங்கினவர் வசனத்தில், அவருடைய படங்கள் அவ்வளோ அழகாக ஓடும். நானே மானசீகமாக அவரை என்னுடைய குடும்பமாக குடும்ப சம்பந்தமாக படம் எடுத்து அவரை மானசீக குருவாக ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் எல்லா நடிகர்களுக்கும் சொல்லும்போது கையை கையை அப்படி ஆட்டி ஆட்டி சொல்லுவார். அந்த நடிகர்கள் நடிகர்கள் என் படத்துக்கு வரும்போது அதே மாதிரி கையை ஆட்டுவாங்க. நான் கையை போய் பிடிப்பேன், தயவு செய்து கையை ஆட்டாதீங்க. அது எப்படின்னா, ஒரு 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 ஹீரோயின் கூட ஒரு அக்கா இருக்கா இல்லை ஒரு அம்மா இருக்கான்னு வைங்க, ஹீரோயின் கையாட்டுவா, அது வேற விஷயம். பொம்பளைகள் தான் பெரும்பாலும். அந்த அம்மா வந்து இந்த பாருங்க, என்னுடைய மகளை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அவ வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நான் எதுக்காக இப்படி சொல்றேன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு இங்க எதுக்கு இப்படி இப்படியே கையை பேசுற ஆள்களை பத்தின கை வந்தா அவங்கள காட்டுறது, தன்னை காட்டுறது, கூட எதிர நிற்கிறவனை காட்டுறது, இது படம் பூரா இப்படி பேசுவாங்க. அது வேலைக்காரி வந்தாலும் இப்படிதான் பேசுவா. வேலைக்காரி வந்தா, அம்மா நான் உங்களுக்காக தான்மா வேலை பார்க்குறேன், கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் எனக்கு நல்ல வேலை கிடைச்சு கூட நான் போல அங்கே போகலம்மா, இப்படி காட்டுவாங்க. இதை நான் அந்த படங்கள் பூரா பார்த்ததுனால அவர் யாரை சொல்றாருன்னு எனக்கு பளிச்சுன்னு தெரியும். சினிமா பார்த்தவர்களுக்கு, பழைய எங்களை மாதிரி சீனியர் ரைட்டர்ஸ்க்கு தெரியும், இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு தெரியாது. பாலச்சந்தர் சாரியை மறக்கிற காலம், கொஞ்ச நாள்ல மணிரத்னத்தை மறந்து அடுத்த ஜெனரேஷன் வந்துடுது, சங்கரை மறந்து அடுத்த ஜெனரேஷன் வந்துட்டீங்க, இன்னைக்கு யங் ஜெனரேஷன். ஆனால் மிகப்பெரிய இயக்குனராக இருந்த அவர் நடிக்கும்போது நான் பார்த்துருக்கேன் ஷூட்டிங்கில், அவர் நடிக்கும்போது ஆர்டிஸ்டுக்கு இப்படி தான் சொல்லிக் கொடுப்பார். ஸோ அவருடைய அந்த சாயல்லையே நடித்த நடிகர்கள் பாலச்சந்தர் சார் படத்துக்கு வரும்போது கையாட்டிக்கிட்டு இருந்தாங்க. கையை போய் பிடிச்சார், தயவு செய்து கையாட்டுறதை விடுங்க. அவர் தான் அந்த ட்ரெண்டை கொண்டு வந்தார் ஒரு குடும்ப கதை எடுக்கும்போது. அதுக்கப்புறம் வந்தவங்களாம் அவருக்கு பின்னால பெரும்பாலும் குடும்ப கதைகளும் எடுத்து ஜெயிச்சார். அப்போ அவருடைய இன்னொரு அருமையான ஸ்டேட்மெண்ட்டை நான் என்னடா அவர் சொன்னதை நான் திரும்பி வாங்கி சொல்றேன்னா, எனக்கு முன்னால ஒரு பெரிய சீனியர் முன்னோடி, அதனால பிரசிடென்ட். இன்னொன்று என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பயங்கரமான குடும்ப கதைகள் எடுத்துக்கிட்டு இருந்த நேரத்திலேயே காமெடியும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரே நேரத்தில் ஷூட்டிங், இந்த பக்கம் மேஜர் சந்திரகாந்த் என்னுடைய மாஸ்டர் பீஸு, அந்த பக்கம் வந்து பாமா விஜயம். அவ்வளோ அழகான இதில் கா காமெடி படம் தான் அதுவும். ஆனால் நான் அதை கேரே பண்ணலை. என்னுடைய கான்சன்ட்ரேஷன் பூரா மேஜர் சந்திரகாந்தில் இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை தான் நினைப்பேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தேன். பாமா விஜயம் கேர்லெஸ்ஸாக எடுத்தேன். அந்த படம் இரநூறு நாளை தாண்டி ஓடிச்சு பாமா விஜயம். அது ஆர்டிஸ்ட் எல்லாம் அவ்வளோ காமெடி எல்லாருமே இருந்தது. அவ்வளோ சிரமப்பட்டு நான் கஷ்டப்பட்டு பண்ண மேஜர் சந்திரகாந்த் ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஓடிச்சு. பெரிய ஹிட்டு கிடையாது அப்படிங்கிறாரு. இதை தான் நீங்கள் ஏற்றுக்கணும், மனசில் வச்சுக்கணும். இதை என்ன காரணம்னா, அவ்வளோ பெரிய இயக்குனர் படங்கள் பண்ணவர் தோற்ற படங்களை பற்றி பேசுகிறார். நீங்கள் வெற்றியை மட்டும் பற்றி பேசுகிற அளவுக்கு தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது சினிமாவில். எல்லாருக்கும் ஒரு ஏற்றம் வரும், இறக்கம் வரும், ஒரு பெரிய உயர்வு வரும், ஒரு சரிவு வரும். அப்போ சரிவு வரும்போது நீங்கள் உங்களோட தவறை திருத்திக்காமல் மறுபடியும் அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளே உங்கள் கதையவே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை பூரா தோற்றுக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படி நிறைய இயக்குநர்களை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அவங்க பேரை சொல்ல விரும்பலை. அவங்க முதல் படம் ரெண்டு படம் ஜெயிச்ச உடனே அவங்க தான் அத்தாரிட்டி மாதிரி அது இதுன்னு பேசிட்டு அவங்க ஆர்டிஸ்ட்டை அடிக்கிறதும் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறதும், நான் வந்து வல்கராக பேசுகிறதும், ஆபாசமாக அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாம் நாயை விட கேவலமாக நடத்துறதும், இப்படி இயக்குநர்கள் நிறைய பேர் இன்றைக்கி இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஊடுருவி வந்துட்டாங்க. அது வந்து தவறு. அதாவது நீ ஜெயிக்கிற வரைக்கும் உன் திமிரும் ஆணவமும் அகங்காரமும் உனக்கு ஓரளவுக்கு மக்கள் அதை ரசிக்கிறாங்களோ இல்லையோ, இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் வேறு வழி இல்லாமல் அதை ச சகிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நீ கீழே விழுந்தேன்னா எழுந்திருக்க முடியாது. அது மட்டும் ஜாக்கிரதை. அதனால நீங்கள் இளம் இயக்குநர்கள் வரும்போது இன்னைக்கு எப்படி பணிவாக எளிமையாக இருக்கீங்களோ அது மாதிரி வெற்றி பெற்றாலும் உங்கள் படம் எத்தனை படம் ஜெயிச்சாலும் அதே எளிமை பணிவு இருக்கணும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும்னு சொன்னாங்க, அது உண்மை. அதனால உயர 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 உங்களுடைய ஆட்டிடியூட் வந்து திமிரு தலகணம் அகங்காரம் இல்லாமல் எளிமையாக இருக்கணும். கதாபாத்திரத்துக்கு பேர் வச்சதுக்கப்புறம் ஒரு லொக்கேஷனில் போய் நீங்கள் யோசிக்கணும்னா யோசிக்கலாம். ஆனால் அதை முன்கூட்டியே உங்களுக்கு அந்த லொக்கேஷன் தெரிந்திருந்தால் அதை நீங்கள் முன்கூட்டியே அந்த லொக்கேஷனில் இப்படி இருக்குது, அதனால் அதுக்கு ஒரு சீன் எழுதலாம். அங்கே போய் கதாபாத்திரங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச நோன் ஆர்டிஸ்டெல்லாம் நீங்கள் போட்டீங்க, தப்பு இல்லை. இப்போ சின்ன சின்ன ரோலுக்கு அந்த ஊரில் உள்ள மக்களையோ அல்லது ப்ரொடியூசர் சொல்கிற ஆளையோ நீங்கள் நடிக்க வைக்கணுங்கிற ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன் வரும். அதுக்கு என்ன பண்ணலாம், அது எப்படி சமாளிக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு அடுத்த எபிசோடில் உங்களுக்கு ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது அதில் என்ன பிரச்சனை வருது, ஆர்டிஸ்ட் செலெக்ஷனுங்கிறது எப்படி நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதே அதை டிசைட் பண்ணணுங்கிறத இன்னும் தெளிவாக உங்களுக்கு அடுத்த பாடத்தில் நடிகர்கள் தேர்வுங்கிற மாதிரி அதை பற்றி பேசுவோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது Writer காசி.தினகர். நான் விடைபெறுற நேரத்திலே சொல்கிறேன், மறக்காமல் எங்கள் D M A சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இதுதான் நீங்கள் எனக்கு எங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. வணக்கம்.
சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். சினிமாவில் வெற்றி வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியின் கனியை பெற்றுக்கொள்ளுங்கள். வெறுலு வெறுலு உந்தரு ஆவ வெற்றி வேண்டுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel பாருங்கள். திரைக்கதை அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். வெறுலு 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 உந்தரு ஆவ வெற்றி வேண்டுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் D M A channel.